ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். அபிராமி அம்மாவோட கருணையினால கிருபையினால தினந்தோறும் இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற அபிராமி அந்தாதியிலிருந்து எல்லா பாடல்களையும் வரிசையாக ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டே வந்தோம், அனுபவிச்சுட்டே இருந்தோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் நூற்பயன் பாடல் நம்பர் வந்து எழுபத்தி ஒன்று. நம்ம நவராத்திரியும் முடிவுக்கு வருது. அபிராமி அந்தாதியோட நூற்பயன் நம்ம பார்க்குற தருவாயம் வந்திருக்கு. பாடலை பாடுறேன், கேளுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை ஐங்கனை பாசாங்குசம் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. இது பாடல். இந்த பாடல ஒரு சின்ன பாட பேதம் இருக்கு, அதை குறி பார்த்துக்கணும். மூணாவது வரியில இந்த பாடல்ல அங்குச பாசாங்குசம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அங்குசம் பாசாங்குசம், அதுலயும் அங்குசம் வருது, ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகுது. இதுக்காக அறிஞர்கள் புலவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அதை நம்ம ஐங்கனை பாசாங்குசம் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் அந்த முறை பிரகாரமே பார்க்கலாம். இப்போ பாடலோட பொருளை பார்க்கலாம். ஆத்தாளை உலகத்துக்கெல்லாம் தாய், நமக்கு மட்டும் தாய் இல்லை, சிவபெருமானுக்கும் தாய், உலகத்துக்கே தாய். இதை அந்த அபிராமி பட்டர் இன்னொரு பாடல்ல பாடியிருக்கார். அபிராமி வல்லியை, அபிராமினால அழகுக்கு சொந்தக்காரி, அபிராமி வல்லி அழகா இருக்கிற கொடி போன்ற அபிராமி, அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை. ஏற்கனவே ஒரு பாடலம் பார்த்தோம். அம்பாள் எப்படியாப்பட்டவ? பூத்தவளே புவனம் பதினான்கையும், இந்த உலகத்தில் இருக்க எல்லா அண்டங்களையும் படைத்தவள் அம்பாள் தான். அண்டமெல்லாம் பூத்தாலை புவி அடங்க காத்தாலை. அம்பா எப்படி காக்கிறா? புவியும் சேர்த்து. புவினா பூமி. ஏன் புவி அடங்க காத்தாலைன்னு சொல்லியிருக்கோம்? இந்த உலகம் உருவான போது முதல்ல வானம் உருவாச்சு. வானத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீர்லேருந்து பூமி, இப்படிதான் உருவாச்சு. ஆகவே புவி அடங்க, இந்த பூமி அடங்கும் போது மற்ற எல்லாமே அதில் அடங்கி போகுது. அப்படி அம்பாள் எல்லாவற்றையும் கா காப்பாத்தி காத்துன்னு இருக்கா. எப்படி படைத்தாலோ அதை போல காப்பாத்தின்னு இருக்கா. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை புவியடங்க காத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை. முதல் பாடல் நம்ம உதிக்கின்ற செங்கதின்ற பாடல் நம்ம பார்த்தோம். அம்பாவோட கலர் மாதுளம்பூ நிறம். இங்கேயும் அது சொல்லப்பட்டிருக்கு. கடைசியா நம்ம சிந்திக்க சொல்றாரு அவர். அதனால தான் மறுபடியும் இதை போட்டிருக்காரு. மாதுளம்பூ நிறத்தில் அம்பாள் இருக்காங்க. மாதுளம்பூ நிறத்தாலை கையில் அம்பாள் என்ன வச்சுட்டு இருக்காங்க? ஐங்கனை, ஐந்து மலர்கணைகள், பாசாங்குசம், கரும்பு வில், இதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அம்பாள். ஐந்து மலர்கணைகள், கரும்பு வில், பாசாங்குசம். இதுல பாசாங்குசம் ஐந்து மலர்கணைகளை பத்தி நம்ம வெவ்வேறு பாடல்களை விளக்கத்தை பார்த்தோம். கரும்பு என்னது இப்ப பார்க்க போறோம் நம்ம.
கரும்புன்றது நம்மளோட மனம். நம்ம மனம் அங்கங்க அலைஞ்சு ஓடிட்டு இருக்குல்ல, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அம்பாள் கரும்பை வச்சுட்டு இருக்கா. கரும்புன்றது நம்மளுடைய மனத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு வச்சுட்டு இருக்கா. ஸோ அம்பாள் இந்த மாதிரி ஒவ்வொரு நம்மளோட நம்மளை காப்பாத்துறதுக்காக ஐந்து மலர்களை வச்சுன்றது நம்ம காப்பாத்துறது தான், கரும்பு வச்சுன்றது நம்ம மனசை காப்பாத்துறது தான், பாசாங்குசம் வச்சுன்றதுக்கும் நம்மளோட வினைகளை வேறெடுத்து நம்மளை கடத்தேற்றது தான் அம்மா வச்சுட்டு இருக்கா. இதுதான் அம்பாள் வச்சுட்டு இருக்க ஆயுதங்கள் நமக்காக. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை ஐங்கனை பாசாங்குசம் கரும்பும் அங்கை சேர்த்தாளை. அப்புறமா முக்கண்ணியை. அம்பாளுக்கு எத்தனை கண்ணு? மூன்று கண்ணு. சிவபெருமானுக்கு மட்டும் மூணு கண்ணு நினைச்சுக்காதீங்க. அம்பாளுக்கும் மூணு கண்ணு இருக்கு, பிள்ளையாருக்கும் மூணு கண் இருக்கு, முருகனுக்கும் மூணு கண். ஒரு ஒரு முகத்துல அவருக்கு ஆறு முகம், அதனால பதினெட்டு கண், அது வேற. முருகனுக்கும் மூணு கண், ஸோ அம்பாளுக்கும் மூணு கண். முக்கண்ணியை தொழுவார்க்கு வணங்குபவர்களுக்கு ஒரு தீங்கும் இல்லையே, ஒரு தீங்கும் வராது. அபிராமி பற்றக்கூடிய பாடலிலிருந்து எதையாவது உங்களுக்கு பிடிச்ச பாடல் நம்ம எடுத்து அதன் மூலயமா அம்பாளை வணங்கலாம். இல்லை அம்பாளோட பேரை எழுதி எழுதி அந்த பேரை படிக்கலாம். நாமாவளிக்கு அவ்வளோ சிறப்பு, அப்படி படிக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல அம்பாளை நம்ம தொழணும். அப்படி தொழுறவங்களுக்கு ஒரு தீங்கும் இல்லை, தீங்கு கிட்ட வராது. அம்பாள் கட் பண்ணி தூக்கி எரிஞ்சிருவா. அதுதான் இந்த அபிராமி அந்தாதியில் கூடப்பட்ட சக்தி. ரொம்ப மிகச்சிறந்த அபிராமி பட்டர் அம்பாளை பற்றி ஒவ்வொரு இடத்துலையும் விவரிக்கும் போது வரிசையாக நம்ம ஒவ்வொரு பாடலாக பார்க்கும்போது அதனோட பெருமைகளை நம்ம உணர்றது அது அதுக்கு சொல்லவே முடியாது. நம்ம தான் அதை உணரணும், ஃபீல் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர அது விவரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியாப்பட்ட பாடல்கள் அபிராமி அந்தாதி நம்ம ஒருத்தர் படிச்சாங்கன்னா அதில் சொல்லப்படாத விஷயங்களே இல்லை. அப் அவ்வளோ விஷயங்கள் அப்படியே இருக்கு. நமக்கு நேரம் இல்லாததுனால நம்ம மொத்தம் நூறு பாடல் நம்மளால் பார்க்க முடியல. நம்ம அதில் போட்டிருக்க பாடல் பன் இதில் போட்டிருக்க பாடல் பன்னெண்டு பாடல் தான், அதை பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம நூறு பயனை பார்த்துருக்கோம். முடிஞ்சதுன்னா இன்னொரு தருவாயில நம்ம எல்லா பாடலும் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் அம்பாள் கிருபையினால. அப்புறம் நம்ம அதை பார்க்கலாம். மறுபடியும் இந்த பாடலை பாடுறேன், கேளுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் அபிராமி தாயாரே போற்றி, ஓம் முக்கண்ணியே போற்றி, ஓம் முச்சக்தியரே போற்றி, ஓம் ஆதி பராசக்தி அன்னையே உலகத்தாயே போற்றி போற்றி போற்றி.